மாநகராட்சி எல்லைக்குள் இரண்டு இடத்துல இன்றைக்கு முக்கியமான பணிகள் துவக்கி வைக்கப்படுகிறது. அதில் இந்த இடத்துல, அதாவது வார்டு எண் 5ல் ஒரு பாலம் கட்டுவதற்காக, ஏற்கனவே அது தரப்பாலமாக இருந்தது. அந்த பாலத்தை தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு. இப்பொழுது அது உயர்மட்ட பாலமாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து ஏறத்தாழ 1,25,00,000 ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி வருகிற அந்த சாலைகளும் புதிதாக போடுவதற்கும், இன்னொரு இதை ஒட்டி இன்னொரு கல்வெட்டு இருக்கிறது, அதையும் புதுப்பித்து கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே முதல் கட்டமாக ஒரு 1,25,00,000 ரூபாய் இந்த திட்டத்திற்காக ஒதுக்கப்படுகிறது. தேவை என்றால் மேலும் கூடுதலாக செய்து அந்த பணிகளை முழுமையாக இந்த பகுதிக்கு பயன்படுகிற வகையிலே செய்வார்கள். அதே போல் கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியிலே அவர் சட்டமன்ற உறுப்பினர் EVKS அவருடைய அந்த நிதியிலே இருந்து மண்டலம் 1ல் வார்டு எண் 6ல் ஒரு தண்ணீர் பந்தல் பாளையத்தில் ஒரு ஓவர்ஹெட் டேங்க் கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அவர் EVKS MLA அவர்கள் அதற்கான பணத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். அது ஒரு 46 லட்சம் ரூபாய்க்கு கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே 1,71,00,000 ரூபாய்க்கு இன்றைக்கு இந்த பணிகள் துவக்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் ஏறத்தாழ 5,05,00,000 ரூபாய்க்கு 505 கோடி ரூபாய்க்கு 505 கோடி ரூபாய்க்கு உண்டான திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் துவக்கி வைத்தார்கள். பல இடங்களிலே அந்த பணிகள் முடிந்திருக்கிறது, பல இடங்களிலே அந்த பணிகள் துவங்குகிற நிலையில் இருக்கிறது. இப்படி நிறைய திட்டங்களுக்கு, அதே போல் மக்களுடன் முதல்வர் என்ற அந்த திட்டத்தின் மூலமாக பல மனுக்கள் பெறப்பட்டது. அந்த மனுக்களில் பெரும்பகுதியான மனுக்கள் தீர்வு காண்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 30 நாட்களுக்குள்ளே அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து தீர்வு காண வேண்டும் என்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அதையும் செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். காலை உணவு திட்டம், இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் நேரடியாக மாண்பு முதல்வர் அவர்கள் ஆய்வு செய்து மிக சிறப்பாக அதையெல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவர், கமிஷனர் மற்றும் அதிகாரிகள் ஒருங்கிணைந்து இந்த பணிகள் அத்தனையும் வேகப்படுத்தி கொண்டு போவதற்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
சில மாதங்களுக்கு முன்பு 168 கோடி ரோட் செக்டருக்கு வந்துருச்சு சொன்னீங்க ஈரோடு கார்ப்பரேஷன்.
அடிஷ்னல் இப்போ ஃபண்டு வந்திருக்குங்களா? அப்புறம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் அமைச்சர் நேரு அவர் ப்ராமிஸ் பண்ணார் 900 crores special fund தரேன், அதில் ஏதாவது வந்திருக்குங்களா ஃபண்டு ஏதாவது?
மோர் தென் 300 வந்துருச்சு.
ஒரு 300 கோடி ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு. தொடர்ந்து அந்த அவர் என்ன கமிட் பண்ணியிருக்காரோ அந்த பணிகள் தொடர்ந்து நடக்கும்.
ஈரோடு கார்பரேஷன் இப்போ நான் இந்த மக்களுடன் முதல்வர் அரௌண்ட் எவ்வளோ பெட்டிஷன்ஸ் வந்திருக்கு சுமாராக?
கார்பரேஷன் மொத்த பெட்டிஷன் 25,000க்கு மேலே பெட்டிஷன் வந்திருக்கு.
சார், இந்த அம்மா உணவகம் வந்து ஜிஹெச்சில் இருக்கிறது க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. நிறைய அதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது எப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணுறது?
இல்லை, அதுக்கு அந்த ஒரு இடம் அங்கே பார்த்துருக்குறோம். அந்த அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து அதை விட பெட்டராக வந்து அமைக்கிறதுக்கான ஏற்பாடு செய்யப்படும். ஜிஹெச்சில் நம்ம பார்க்கணும்.
சார், இப்போ கடந்த நேற்றுக்கு வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஒரு விவசாய தோட்டத்தில் மது அருந்தி அவர் தட்டி கேட்டவரை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை, பாமக அன்புமணி ராமதாஸ் கூட கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. பொது இடங்கள்ல வந்து அதிகமாக மது அருந்தனால இந்த மாதிரி இதாகுது. நடவடிக்கை என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி.
இல்லை, அது காவல்துறையில் அதுக்குண்டான சரியான நடவடிக்கையை அவர்கள் எடுக்கிறார்கள். சில இடங்களில் இந்த மாதிரி சம்பவம் நடப்பது அது ஒரு அரசாங்கத்து மேலே ஒரு குற்றம் சொல்கிற மாதிரி அது எடுத்துக்கிறதுங்கிறது எனக்கு என்னமோ சரியாக படலை. தனிப்பட்ட முறையில் அங்கே என்னென்ன நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது. போலீஸ் விசாரித்தா தான் அது தெரியும். அதனால் அங்கே அதில் வந்து உண்டான நடவடிக்கையை அந்த பகுதிக்கு தகுந்த இருக்கிற கலெக்டரும் அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் அதற்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக எடுப்பார்கள். அது என்னென்னு விசாரித்து அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பார்கள்.
அண்ணாமலை வந்து டாஸ்மார்க் வந்து இலக்கு நிர்ணயிச்சு வந்து எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஆண்டுக்கு எவ்வளோ வேணும்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு சேலத்தில்.
உரிமை திட்டம் நம்ம
இல்லை, அப்படின்னு இல்லை, ஒரு எப்படியாச்சும் குடிக்க வைக்கணுங்கிறதுக்காக இலக்கு நிர்ணயிக்கிறது இல்லை. தவறான வழியில் போய் ஏதாவது தப்பாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டையும் வந்து சரிபார்ப்பதற்கான ஒரு முயற்சியை ஒழிய இதை எப்படியாச்சும் உயர்த்த வேண்டும் என்பதற்கான நோக்கம் அல்ல. தவறான வழியிலே போகிறார்களா என்பதை செக் பண்ணுறதுக்காக அது எடுக்கிற ஒரு ஒன்வேல வந்து போலீஸ் போட்டு வைக்கிறாங்கன்னா ஏன் அப்படின்னு கேட்பீங்களா? ஒன்வேல யாரும் போகிறாங்களான்னு பார்க்கறதுக்காக. அது மாதிரி தான் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஒழிய இதில் வந்து எப்படியா சேல்ஸ் அதிகப்படுத்தணுங்கிற அந்த நோக்கமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அதில் மாதிரி வர்றவங்களை அந்த பழக்கத்திலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு அதுக்கு இதுக்கு எல்லா திட்டமும் அரசனுடைய சார்பாக செய்யப்பட்டு வருகிறது.
700 பேஜ் ரிப்போர்ட் நான் கொடுத்துருக்கேன். கல் வந்து இறக்கி விட்டா 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து அரசுக்கு வருமானம் வரும், அதை கன்சிடர் பண்ணணும்.
அது இது வந்து அதாவது இல்லை, இது வந்து பெரிய ஆய்வு செய்து செய்ய வேண்டிய ஒரு பணி. அதனால் ஓவர் நைட்டில் அல்லது நான் ஒரே நேரத்தில் அதை சொல்ல முடியாது. அதை பற்றி பெரிய ஆய்வெல்லாம் செய்து தான்.
கலைஞர் பீரியட்ல சிவசுப்ரமணியன் கமிஷன் போட்டு அதுக்கான ரிப்போர்ட்.
இல்லை, அது இருக்குது. அதை பற்றி நிறையா வந்து வேறு ரிப்போர்ட்ஸும் வந்திருக்கு. இருக்கிற இடத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஆய்வு செய்து தான் செய்யணும். நாங்கள் எஸ்ன்னு சொல்ல முடியாது, நோன்னு சொல்ல முடியாது. அந்த ஆய்வு அறிக்கை பின்னாடி தான் நாங்கள் சொல்ல முடியும்.
உரிமை திட்டம் நம்ம மாவட்டத்தில் எவ்வளவு பேருக்கு இது வரைக்கும் வாங்கியிருக்கோம்?
நம்மளுதுல சுமாராக சொன்னால் ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். சுமாராக தான் கணக்கு சொல்ல முடியும். மொத்தத்தில் எடுக்க முடியல. அது அப்புறம் எடுத்து அப்புறமா சொல்கிறேன்.
ஏழு எவ்வளோ மனுக்கள்?
சார், மாநகராட்சி கடைகள் ஏலம் நேற்றுக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்கு? கடைகள் ஏலம் இதை மறுபடியும் உங்களோட பேச்சுவார்த்தை நடத்த இது பண்ணுற
காய்கறி
எந்த இது கடைகள் சொல்கிறீங்க?
காய்கறி
காய்கறி மார்க்கெட்.
காய்கறி கடை
காய்கறி
கடைன்னா என்ன வரும் சொல்லுங்க.
காய்கறி
மார்க்கெட் இது.
சார், மக்களை தேடி முதல்வர் வந்து மேல்முறையீடு விட்டுருக்காங்க சார்.
இது
இப்போ அந்த மனு கொடுத்துருக்குறாங்க.
சார், இது சொல்லிடுங்க
அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனாக மறுபடியும் ஒரு சிலர் வந்து அந்த இதில் மறுபடியும் மேல்முறையீடு பண்ண முடியுமா?
இல்லை, மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இப்போ கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று கூட அறிவிப்பு வந்திருக்கு.
இல்லை சார், அந்த மக்களை தேடி முகாமுக்கு வருது இல்லை சார். அதில் வந்து சில பெட்டிஷன்ஸ் வந்து மறுபடியும் மேல்முறையீடு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு
பெட்டிஷன்ஸ் மறுபடியும் வந்து கொடுக்குறதா, அது இப்போ கலெக்டர்கிட்ட வந்து கொடுக்கலாம். ரெகுலராக கொடுக்குறத கொடுத்தா கூட அதோட எடுத்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதை வேண்டான்னு யாரும் சொல்ல போகிறது
சிலது வந்து சும்மா இதை கொடுத்து முடிச்சிடுறாங்க.
இல்லை.
அந்த பெட்டிஷனுக்குரிய பதில் கொடுத்து முடிச்சிடுறாங்க. அப்போ உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படிங்கும்போது ரீபெட்டிஷன் ஏதாச்சும் மறுபடியும் மேல்முறையீடு.
இல்லை, அந்த பெட்டிஷனுடைய கோரிக்கை என்னவோ அதை பொறுத்து தான் இருக்கும். அது இப்போ சொல்கிறத மறுபடியும் வந்து இப்போ கலெக்டர் அதை பார்ப்பாங்க.
இந்த கடைகள்
சார், டாஸ்மாக் கடை.
என்ன சொல்கிறீங்க?
புதிய மேம்பாலம் அமைக்கிற திட்டம் ஏதாவது இருக்குங்களா?
கடைகள்
காய்கறி டெண்டர்.
காய்கறி மார்க்கெட்
காய்கறி மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் கமிஷனர் பேசிகிட்டு இருக்காரு. அது எல்லாத்துடைய கருத்தை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க.
இல்லை, சோலார் ஷெட்டாக
புதிய
இல்லை,
இருக்க ஏதாவது வாய்ப்பு?
மேம்பாலம்.
அது வந்து இப்போ சொல்ல முடியாது. நீங்கள் அது எல்லாத்துடைய கருத்தையும் கேட்கணும். ஏன்னா அந்த வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க அவங்க மனசு திருப்தியாக இருக்கணும். அதே மாதிரி அதை வாங்க வர்றவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அது ஒரு வசதியானதாக இருக்கணும். இதெல்லாம் இப்போ வந்து கமிஷனர் வந்து ஒரு சிட்டிங் போட்டு ஒரு பேசியிருக்காங்க. இன்னும் ஒரு 1 or 2 sittings போட வேண்டியிருக்கும். அவங்களோட பேசிட்டு பொதுமக்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து கேட்டு அதுக்கு பின்னாடி ஒரு ஃபைனல் டிசிஷன் எடுக்கும்.
அந்த ring road Rangampalayam,
Thank you sir.
Sir, தொடர்ந்து இந்த அரசு மதுபான கடையில 10 ரூபாய்க்கு பாட்டில் 10 ரூபாய்க்கு திருப்பி சேர்த்து தான் விற்கிறாங்க.
அந்த ரிங் ரோடு என்ன ஆகும்?
இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை?
இங்கே பாருங்க, நான் நேற்றே அது சொன்னேன், டெய்லி இதையே சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கேயாச்சும் கம்ப்ளைண்ட் இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். அரெஸ்ட் பண்ண வரலும் போகிறோம், அவங்கள உடனே சஸ்பெண்ட் பண்ணி வெளியில் அனுப்புகிறோம். இந்த மாதிரி ஆளை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன கேட்குறேன், இதில் வந்து 25,000 தொழிலாளிகள் வேலை செய்கிறாங்க. ஒரு 10 பேர் செய்கிறத அத்தனை பேர்த்து மேலேயும் கொண்டு போய் போட்டிங்கனாக்க அவங்க எப்படி அவங்களுடைய மனசு இருக்கும், அவங்க எப்படி வேலை செய்வாங்க, ஒரு இன்வால்மெண்ட் போயிடும். அதனால் எங்கேயோ ஒரு ரெண்டு ஒரு இடத்துல நடக்கிற தப்பை மொத்தமாக நடக்குது மொத்தமாக நடக்குதுன்னு கொண்டு போனீங்கன்னா நம்மளதுலேயும் தப்பு நடக்கிறது யாராச்சும் ஒருத்தர் பண்ணலாம், அது எல்லாத்து பேர்லேயும் போட முடியுமா? அதனால் எங்கே தப்பு இருக்குதோ எங்களுக்கு தகவல் வருது, அந்த தகவல் பேரில் உடனே நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஹோம் செக்ரட்டரி வந்து அதை வந்து ஒவ்வொரு முறையும் செக் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் அதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எம்டி வந்து தொடர்ச்சியாக வந்து மற்ற டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸோடு பேசிகிட்டு இருக்காங்க. 99% நாங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
இந்த ரிங் ரோடு Expansion அப்படியே நின்று.
Okay sir.